கார் சாகுபடிக்காக இந்த தண்ணீரை திறப்பதற்கு மாண்புமிகு முதல்வர் உத்தரவிட்டிருக்கு. மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். கொடுமுடியாற்று பாசனத்திலிருந்து இன்று முதல் வருகிற அக்டோபர் மாதம் 28ஆம் தேதி வரை 120 நாட்களுக்கு கொடுமுடியாறு அணையிலிருந்து வள்ளியூரான் கால்வாய், படலையார் கால்வாய், ஆத்துக்கால் ஆகிய 3 பாசன கால்வாய் வழியாக பாசனம் பெறுகின்ற 2548 ஏக்கர் 94 சென்ட் நிலத்தில் கார் சாகுபடிக்காக இந்த தண்ணீரை திறப்பதற்கு மாண்புமிகு முதல்வர் உத்தரவிட்டிருக்கு. மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த அணைக்கு நீர்மட்டம் வரவேண்டிய தண்ணீரினுடைய அளவு அதிகரிக்குமானால் வடமலையான் கால்வாயிலும் 100 கனஅடி தண்ணீர் திறந்துவிட்டு வடமலையான் கால்வாய் மூலம் 3231 ஏக்கர் 97 சென்ட் நிலம் பாசன நிலம் இருக்கின்றது. நாங்குநேரி தாலுகாவில் உள்ள 6 கிராமங்களும் ராதாபுரம் தாலுகாவில் உள்ள 10 கிராமங்களும் முழுமையாக பயனடையும். இலங்கை போன்ற சிறிய நாடுகள் வேண்டுமென்றே அத்துமீறி நம்முடைய மீனவர்களுக்கு தொந்தரவு கொடுப்பது மட்டுமல்ல, பாரதிய ஜனதா கட்சியினுடைய மேலவை உறுப்பினர் ஐயா சுப்பிரமணிய சாமி அவர்கள் இலங்கை சென்று அங்குள்ள அதிபர், அங்குள்ள அமைச்சர்களை சந்தித்து அவர்களுடைய படகுகளை திரும்ப கொடுக்க வேண்டாம் என்று சொன்னதன் அடிப்படையில் அன்று முதல் இன்று வரை படகுகளையும் திரும்ப கொடுப்பதில்லை. ஒரு நிச்சயமாக ஒரு முதல்வர் அந்த நாட்டினுடைய பிரச்சனையை பற்றி எழுதும்போது அதற்காக ஒரு முடிவு செய்ய வேண்டும். 10 ஆண்டு காலமாக என்ன நிலைப்பாடோ அதுதான் 11வது ஆண்டிலேயும் தொடர்ந்து மீனவர்களுக்கு எதிராக நடைபெறுகின்ற இந்த அநீதியை நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் திரும்பி பார்க்க வேண்டும்.